Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பொது தேர்வு, அதாவது NMMS எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஷினை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு மாணவர் எழுதக்கூடியது தான் இந்த இது. ஓகேங்களா? ஸோ NMMS exam 2024 கேட்கப்பட்ட ஒரு வினா, செகண்ட் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். நம்பர் சீரீஸ் தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். 25, 80, 45, 20, 5. So next number, find the next number கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன வரும் அப்படிங்கிறதான் வினா. எப்போவுமே இந்த மாதிரி சீரீஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு சீக்வன்ஸில் இருக்கும், அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா 125, 80, 45, 20 குறைஞ்சிட்டே போகுது, கமா 5, அடுத்து வந்து கமா என்ன. ஸோ 0 வருமா, 1 வருமா, மைனஸ் நெகட்டிவ் வேல்யூ வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதை வந்து வந்து ரெண்டுத்துக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பாருங்கள். 125க்கும் 80க்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது கழிச்சு பாருங்கள். 125ல் 80 சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வருங்க, 45 வரும். ஓகேவா? ஸோ ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் 45. 80க்கும் 45க்கும் இது ரெண்டுத்தையும் கழிக்கிறீங்க, 80ம் 45 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சப்ராக்ட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். ஓகேங்களா? பக்கத்தில் பாரோ பண்ணீங்க அப்படின்னா 7 4 போச்சுன்னா 35. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் 35. ஸோ இது 45, இது 35. அப்போ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் 45ல் 20 போச்சுன்னா, சரிங்களா, 45ல் 20 வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 25 வரும் இல்லையா? ஸோ மைண்ட் கால்குலேஷன்லேயே போடணும். 45லேருந்து 20, இதுக்கு வந்து 25. இது பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. இங்கே வந்து 45, 35, 25, அடுத்து 20லேருந்து 5 கழிச்சோம் அப்படின்னா 15. கரெக்டாக? ஸோ இது குறைஞ்சிட்டே வருது. 45, 35, 25, 15. ஸோ இது வந்து நமக்கு வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ அப்போ நெக்ஸ்ட் நம்பர் என்ன வரும்? உடனே நம்ம 15, 5லேருந்து 15 கழிச்சோம்னா -10 வரும் அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஸோ எவ்வளோ வந்து அந்த நம்பர்லேருந்து மைனஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஓகேவா? ரைட். அதாவது உங்கள் சைடில் போட்டுக்கோங்க. 125லேருந்து நமக்கு 45 கழிச்சா 80 வருது. ஓகேவா? அப்போது அடுத்து இந்த 80, 80லேருந்து 35 கழிக்கணும். 35, சாரி 80, 80லேருந்து 35 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 45 வந்திருக்கு. அடுத்து 45லேருந்து 25 கழிக்கணும். கழிச்சோம்னா நமக்கு 20 வந்திருக்கு. ஸோ 40, 80, 45, 20. ஓகேங்களா? அடுத்து 20லேருந்து நம்ம என்ன கழிக்கிறோம்? 20லேருந்து 15 கழிக்கிறோம். 15 கழிச்சோம்னா 5 வந்திருக்கு. இப்போ 5லேருந்து எதை கழிக்கணுன்றது தான் வந்து நமக்கு விஷயம். இங்கே பாருங்க, 10 10 குறையுது. 45, 45, 10 35, அதுலேருந்து 10 குறைஞ்சி 25, அதுலேருந்து 10 குறைஞ்சி 15. அப்போ அதுலேருந்து 10 குறைஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணணுங்க? 5 தான் கழிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ 5 தான் கழிக்கணும். 5 5 போச்சானா 0. So option second one. So -10ன்னு நினச்சிங்கன்னா அது ராங்கு. ஓகேவா? -0, அதாவது 0 தான் இதுக்கு வந்து சரியான விடை. இதை நம்ம பேட்டர்னை கண்டுபிடிச்சிட்டோம். 45, 35, 25, 15 அப்படி 10 10 குறைஞ்சிட்டே போகுது. அப்போ 15லேருந்து 10 குறைச்சிங்கன்னா 5 வரும். அப்போ இந்த 5ல் 5 போச்சுன்னா 0. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். இதுக்கான ஆன்சர் வந்து 0. ஒரு டைம் வந்து ரஃப் ஒர்க் வந்து போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.